ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே குரு பார்க்க கோடி குற்றங்கள் நீங்கும் இல்லைங்களா சக்தியிலே? அது பாருங்க எப்படி நிரூபணம் ஆகுதுன்னு. நம்ம மருதுபாண்டி தானுங்க. மருதுபாண்டிக்குங்க சமீப காலமாக கிட்னியில் ஸ்டோன் கல் வந்துருச்சு. இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ஒன்று. தண்ணி ஒழுங்காக குடிக்கிறதில்ல, அதான் காரணம், வேற என்னங்க. தண்ணி நல்லா குடிக்கிறவங்களுக்கெல்லாம் ஸ்டோன் வராது. இப்போ இவர் அதுக்கு அந்த வலியில் அவதிப்பட்டுக்கிட்டே இருக்கார், வைத்தியம் பண்ணிட்டு இருக்காரு. அம்மாவை கேட்கணும் அப்படிங்கிறாரு. எப்படியோ ஒரு நல்வணியன் காரணமாக குடும்பத்தோடு வந்துட்டார். இப்போ போன பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டார். மருவத்தூர் வந்து அம்மா கிட்ட போய் பாத பூஜை பண்ணார். அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னார், இந்த மாதிரி கிட்னியில் கல் இருக்குதம்மா, அது வலிக்குது அப்படின்னு இவரும் சொன்னார். சம்சாரம் சொல்லிச்சு. அதை கேட்ட அம்மா அங்கே பிரச்சனை பண்ணுன்னு சொன்னாங்க மௌனத்திலேயே. அடுத்து மருதுபாண்டி நல்லா உத்து பார்த்தாங்க. அவளை ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, வைத்தியம் பார்த்துக்கோன்னு. அதே மாதிரி இவர் அங்கே பிரச்சனை பண்ணிவிட்டு ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனாருக்கு. அங்கே டாக்டர்லாம் மருவத்தூர் ஆஸ்பத்திரியில் ஸ்கேன் எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. பண்ணி பார்த்துட்டு, நீ மொத்தம் மூணு கல் இருக்குன்னு சொன்னீங்க உங்கள் ஊர் ஆஸ்பத்திரியில் பார்த்து, இப்போ அந்த மூணு கல்லும் இல்லை, ஒரே ஒரு கல் மட்டும் இருக்குது. அது மிகச்சிறிய அளவில் இருக்குது, பாயிண்ட் த்ரீ எம்எம்ல இருக்குது. அது தண்ணி நல்லா குடிச்சிங்கன்னா தானே கரைஞ்சி வெளியே வந்துடு. இதுக்கு மருந்து மாத்திரை ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் ஊர் போய் சேருங்கன்னு முடுக்கி விட்டாங்க. எப்படி பார்த்தீங்களா? குரு பார்க்க கோடி குற்றங்கள் நீங்கும் சக்திகளே. ஓம் சக்தி.